தேவர்கள், வானவர்கள், ரிஷிகள், கணங்கள், முனிவர்கள் எல்லாரும் இங்கே வந்து வட்டமிட்டுக் கொண்டிருக்கிற நல்ல வண்ணம் வாழலாம். வைகளும் நல்லகதிக்கு யாதமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல தொறும் கழுவலம் உள்ளோரும் கம்பளத்தினுடைய நீரோடும் அந்த கொத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டளை
கோபுர கலசத்துக்கு மகா கும்பாபிஷேகம் நிகழும் காட்சியை இன்னும்
பெற்று வருகிற காட்சிகளை காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இறைவனுக்கு என்று மறையவர்களெல்லாம் மங்கள மறை வேள்விகளினோடே ஆலய கும்பகலசங்களை அழகு செய்கிற முழக்கமிட்டு தேவர்களை எல்லாம் அழைத்துக் கொண்டிருக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். மெய் மெய் சிலிர்த்த வண்ணமாக பக்தர்கள் எல்லாம் இந்த அருள் காட்சியை கண்டு கொண்டிருக்கிறார்கள். தேவர்கள் எல்லோரும் வந்து வணங்குகின்ற வகையிலே அற்புதமாக இயற்கை ஆராதனை செய்து கொண்டிருக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். புனித நீர் தெளிக்கப்படுகிறது, புனித நீர் தெளிக்கப்படுகிறது. மக்களுடைய உள்ளமெல்லாம் குளிர்ச்சி அடைகிறது. ஆஹா, நன்னுடையானே தீயதில்லாதே நனைவெள்ளேறு ஒன்றுடையானே உள்ள என் உள்ளம் குளிருமே என்ற வண்ணமாக பக்தர்களுடைய உள்ளமெல்லாம் குளிர்ச்சி பெருக்கெடுத்து ஓடுவதை போல அழகாக இந்த அருள் காட்சிகள் எல்லாம் சிறப்பாக நின்று கொண்டிருக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். இந்த கும்பகலசங்கள் எல்லாம் மிக சிறப்பாக புனித நீரினாலே பொலிவுறப்படுகிற காட்சிகளை பார்க்கிறோம். பாறைக்குளத்தினுடைய ஆலயம் அழகாக கும்பாபிஷேகத்தினாலே நிறைவுபட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் கூட கணபதிக்கு என்று பூஜை செய்வதற்காக கும்பகலசங்கள் அங்கே நின்று கொண்டிருக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். தேவர்கள் எல்லாம் காலங்கள் தோறும் கடவுளர்கள் தோன்றி அருள் பாலித்த வண்ணமாக பாரத நாடு பழம்பெரும் நாடு நீரதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதே என்ற வண்ணமாக காலங்கள் தோறும் கடவுளர்கள் தோன்றி இந்த அற்புதமான கடவுளர்கள் கோயில்களை நமக்கு தந்த வண்ணமாக இருக்கிறார்கள். அந்த கோயில்களை வழிபட்டு நாமெல்லாம் பிறவி கடலிலிருந்து நீந்தி கரையேற வேண்டும் என்பதற்காக பாறைக்குளத்திலே கூட இந்த கும்பாபிஷேகமானது மிக சிறப்பாக நடந்திருக்கிறது, நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டுகொண்ட பக்தர்கள் எல்லாம் பெரும் புண்ணியம் வாய்ந்தவர்கள் என்பதை போல அழகாக கொடுக்கப்படுகிற காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அலங்கார மொழிகளினூடே கோபுர கலசங்கள் இங்கே அழகுபடுத்தப்படுகிற காட்சிகளை பார்க்கிறோம். அன்பானவர்களே, பாறை குளத்தினுடைய இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்தை கண்டு கொண்டவர்களுக்கெல்லாம் இனி இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு குறை இல்லை என்பதை போல அழகாக குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா என்று பாடி பரவியதைப் போல இந்த கும்பாபிஷேகமானது இந்த ஆலயத்திலே மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. தயார்படுத்திக் காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். இங்கே அருமையாக பாறைக்குளத்தினுடைய சாமுண்டி அம்மனுக்கும் அழகான அழகுபடுத்துகிற காட்சிகளை பார்க்கிறோம். தேவாதி தேவர்களெல்லாம் இந்த அருமையான சூழலை கண்டு இயற்கை கூட இருக்கின்றன. புத்தாடைகள் எல்லாம் புனையப்படுகிற காட்சிகளை பார்க்கிறோம். அங்கே மந்திர தந்திரங்களினாலே அழகாக நம்முடைய அர்ச்சனை ஆராதனைகளினூடே அங்கே தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்கிற காட்சிகளை பார்க்கிறோம். புத்தாடைகள் புனைந்து கொண்டு ஆலயத்தினுடைய கோபுர கலசத்தை அழகு செய்கிறார்கள். மங்களங்கள் மகிழ்ச்சியோடு நிறைய வேண்டும் என்பதை போல அந்த கருப்பைகளினாலே தீவினைகள் அண்டாத வண்ணமாக உண்டாகும் என்பதை போல எல்லா செல்வங்களும் பெற்றுக் கிடைக்க வேண்டும் என்பதை தீபாராதனை காட்டுகிற காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். கருவறை தீபங்கள் கலசங்களிலே மின்னி துலங்கிக் கொண்டிருக்கிற காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். பக்தர்கள் எல்லாம் மகிழ்ச்சிமயமாக இருக்கிற இந்த நிகழ்காட்சிகளினூடே பாறைக்குளம் கோயில் பொலிவு பெற்றிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அன்பானவர்களே, பாறைக்குளத்தினுடைய ஆலயத்தினுடைய சாமுண்டி அம்மனுக்கும் நம் துர்க்கை அம்மனுக்கும் கும்ப அபிஷேகம் நடைபெற்ற முடிந்ததற்கு பின்னாலே தீபாராதனைகள் காத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. மலர்களை எல்லாம் வழிபடுகிற காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். கம்பள நீர்கள் எல்லாம் தெளிக்கப்பட்டதற்கு பின்னாலே பரிவார தெய்வங்களுக்கு என்று கும்பாபிஷேகம் செய்வதற்காக எடுத்துச் செல்கிற காட்சிகளினூடே துர்க்கை அம்மனுடைய ஆலய கோபுரங்கள் அங்கே அழகு தீபத்தினாலே அர்ச்சனைகள் செய்கின்ற காட்சிகளை எல்லாம் பக்தர்கள் கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனிய காலை பொழுதிலே இறைவனுடைய திவ்ய நாமம் எங்கும் நிறைந்திருந்து அருள் செய்ய வேண்டும் என்பதை போல.
குங்குமத்தோயம் என்ன விரிக்கின்றனே இங்கே மகா கும்பாபிஷேகம் கணபதிக்கும் ஈஸ்வரனார் பூதத்தானுக்கும் மந்திரமூர்த்திக்கும் அமைக்கப்பட்டிருக்கும் ஆலய கோபுரங்களிலே நடைபெற இருக்கின்றது. வேத விற்பனர்கள் அதற்காக முன்னேற்பாடுகளை செய்த வண்ணமாக இருக்கின்றார்கள். அந்த கும்ப கல கலசத்திலே இருக்கின்ற ஆடைகள் நீக்கப்பட்டு இங்கே இருக்கின்றது. தேங்காய் நீக்கப்படுகின்றது. மந்திரங்கள் உச்சாரணம் செய்யப்படுகின்றன. இறை திருநாமங்கள் ஜபம் செய்யப்படுகின்றது. மாவிலைகள் நீக்கப்படுகின்றன.
இன்னும் சில மணித்துளிகளுக்குள்ளே.
திரு ஜெயசீலன் அவர்களை கோவில் சார்பாகவும் கோவில் கமிட்டி குழு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று.
கோவலன் வெட்டுப்பட்டு இறந்தான் என்ற செய்தியை கேட்ட உடனே பாண்டிய மன்னனிடத்திலே சென்று நீதி கேட்டாள். தன்னுடைய காற்சிலம்பை எடுத்து நிலத்திலே ஓங்கி அடித்தாள். காற்சிலம்பு உடைந்தது. உடைந்த போது அவளுடைய காற்சிலம்பனுடைய உள்ளிடு பரல் மாணிக்கப்பரலாக இருந்தது. பார்த்தான் மன்னன், தாழ்ந்த குடையன் தளர்ந்த செங்கோலன் என்று அவனுடைய கை நடுங்கியது, குடை பெயர்ந்தது, செங்கோல் விழுந்தது. அன்று விழுந்ததுதான். ஆனால் இந்த ஆலயத்திலே வந்து இந்த கும்ப அபிஷேகத்தை பார்த்தமையால் சொல்லுகிறேன், எட்டாம் நூற்றாண்டு அப்பரடிகள் என்று சொல்லக்கூடிய திருநாவுக்கரசர் சமணனுடைய பள்ளியிலே படித்தார். அவருடைய அக்கா என் தம்பியை பார்க்க வேண்டும் என்று அழுதாள், அழுதாள், ஒப்பாரி வைத்தாள். ஆனால் அவன் சமண சமயத்திற்குள்ளே சென்று புகுந்து விட்டான். பட்டங்கள், பதவிகள், பள்ளிகள், கல்லூரிகள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டான். அதனால் தன்னுடைய அக்காவை மறந்து விட்டான். என் தேசத்தை மறக்கிறார்கள் இன்று நான் பார்க்கிறேன். பாரத தேசம் பழம்பெரும் தேசம். அந்த அப்பரடிகள் அந்த அப்பரடிகள் அக்காவை பார்க்க வேண்டும் என்று வந்தார். வருகிற போது அக்கா ஆலயத்திற்கு அனுப்பி வைத்தார். மன்னன் என்ன செய்தான் தெரியுமா? சுண்ணாம்பு